விசிக பொதுச் செயலாளர் ஆனார் Aadav Arjuna. இவர் யாருடைய மருமகன் தெரியுமா? இதை கேட்டு பல பொதுமக்களும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு அக்கட்சியின் துணை செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. சமீப காலங்களில் நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கூட்டம், திருச்சி சிறுகானூரில் நடந்த வெல்லும் ஜனநாயகம் மாநாடு ஆகியவற்றை ஒருங்கிணைந்து ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற நிறுவனம்தான். கடந்த ஓராண்டில் விசிகாவில் திகழ்ந்து வரும் பல்வேறு மாற்றங்களுக்கும் இவரே முக்கிய காரணமாக திகழ்ந்து வருகிறார். வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டில் ஆதவ் அர்ஜுனாவை மேடையேற்றி அவருக்கு பாராட்டுகளை அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருந்தார். இதையடுத்து அக்கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த நிலையில் அம்பேத்கர் திடலில் நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயர்நிலை குழுவில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுவதாக திருமாவளவன் அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் யார் இந்த Aadav Arjuna என்று பலரும் விசாரித்து வருகின்றனர். திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த Aadav Arjuna சிறு வயதிலிருந்தே விளையாட்டில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். குறிப்பாக கூடைப்பந்து விளையாட்டில் சிறப்பாக விளையாடிய Aadav Arjuna மாநில அளவில் ஏராளமான போட்டிகளில் பங்கேற்று சிறப்பாக செயல்பட்டுள்ளார். இந்தியா கூடைப்பந்து அணிக்காகவும் விளையாடியுள்ளார். அது மட்டுமின்றி முன்னாள் கூடைப்பந்து வீரரான ஆதவ் அர்ஜுன் தற்பொழுது தமிழ்நாடு கூடைப்பந்து சங்கத்தின் தலைவர் மற்றும் தமிழக ஒலிம்பிக் சங்கத்தின் பொதுச் செயலாளர் என கூடைப்பந்து விளையாட்டுத்துறை சார்ந்த பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்து வருகிறார். கடந்த ஆண்டு நடைபெற்ற இந்திய கூடைப்பந்து சம்மேளன தேர்தலில் வெற்றி பெற்று இந்திய கூடைப்பந்து சம்மேளனத்தின் தலைவராகவும் உள்ளார் ஆதவ் அர்ஜுன். லாட்டரி அதிபர் மார்ட்டினின் மருமகன் இந்த Aadav Arjuna என்பது குறிப்பிடத்தக்கது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் விசிகாவின் சார்பில் பொது தொகுதியில் ஆதவ் அர்ஜுனாவை களமிறக்க திருமாவளவன் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.